மல்லி சீரியலில் நம்ம மல்லிக்கிட்ட நம்ம விஜய் ப்ராஜெக்டை கொடுத்த காரணத்தினால நாகுக்கும் ரஞ்சிதாவுக்கும் சுத்தமாக பிடிச்சிருக்கவே பிடிச்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் மல்லி எல்லாரும் முன்னாலும் அவமானப்படணும், இந்த ப்ராஜெக்ட் வந்து மல்லிக்கு விஜய்க்கெலாம் கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாகுவும் ரஞ்சிதாவும் நினச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கே நம்ம மல்லிக்கு தான் ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் தான் சூப்பராக ப்ரெசன்டேஜ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம மல்லிக்கு வந்து கையில் பூவெல்லாம் கொடுத்து பயங்கரமாக இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா மல்லியோட குட்டி ப்ராஜெக்டை வந்து நம்ம நாகுவும் ரஞ்சிதாவும் சேர்ந்து சொதப்பு சொதப்பு சொதப்பிருப்பாங்க. ஆனால் அங்கே வச்சு பார்த்தா மல்லியோட ப்ராஜெக்ட்டுக்கு எதுக்குமே ஆயிருக்காது, நல்லா இருக்கும். இதை பார்த்த நம்ம ரஞ்சிதாவும் நாகுவும் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பாங்க. இப்போ நம்ம விஜய்க்கு தான் தெரிய வந்துட்டு நம்ம நாகுவும் ரஞ்சிதாவும் தான் நாஸ்தி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம விஜய்க்கு தெரிஞ்ச காரணத்தினால நம்ம விஜய் தான் சரி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம ரஞ்சிதாவை நம்ம விஜய் வந்து மிரட்டவும் செய்கிறாங்க. வீட்டுக்கு வந்து நீ தான் மல்லியோட ப்ராஜெக்ட் வந்து நாஸ்தி ஆக்கணும் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும், சும்மா நீ நல்லா விளையாட்டு நடிச்சிட்டு இருக்க வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம விஜய் வந்து ரஞ்சிதாவுக்கு ஒரு போடு கொடுத்துருக்காரு. இப்போ அதே போல் நாகுவுக்கும் திட்டு கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். நாகுவும் இந்த சூழ்ச்சியில இருந்தா அப்படிங்கிற விஷயம் நம்ம விஜய்க்கு தெரியல. நாகுவை நம்ம விஜய் வந்து ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. நாகுவை பற்றி கூடிய சீக்கிரத்தில் நம்ம விஜய்க்கு வந்து தெரிய வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம்னா நம்ம விஜய் வந்து மல்லிகிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன், இந்த நாளை எப்பவுமே நான் ஞாபகத்துல வச்சுட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரோஜா பூலாம் நம்ம மல்லிகை கொடுத்துருப்பாங்களே, அந்த ரோஜா பூவை நம்ம விஜய் வந்து இந்த ரோஜா பூவை நான் பத்திரமா வச்சுக்குவேன், என் காலத்தும் என் கூடவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மனசுக்குள்ள நம்ம மல்லி என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, அப்ப என்னையும் கூடயே நீங்க வச்சுக்குவீங்க தானே விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்கான். நம்ம விஜய்க்கு கூடிய சீக்கிரம் மல்லி லவ் பண்ற விஷயம் தெரியும், நம்ம மல்லியை நம்ம விஜய் ஏத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.